विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலழாய். நானாதிகுத்பவ சுமாப்த்யுபதோ முனீந்திரைஹ ஆஸ்தே வசிஷ்ட பகவான் சஹ காமதேன்வா வீணா வினோத பரநாரத தும்புருஸ்தஹ ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். திசைகள் பலவற்றிலிருந்தும் ரிஷிகள் பலர் வசிஷ்டரோடு கூட காமதேனுவையும் அழைத்து கொண்டு வந்துள்ளனர். உன் திருக்கோயிலுக்கு முன்பாக பலவகையான ராகங்களால் உம்மை கானம் பண்ணும் வீணாபாணியான நாரதரும் தும்புருவையும் மீட்டிக்கொண்டு கந்தர்வர்கள் வந்து நிற்கின்றனர். சார்ங்கமென்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, துயிலெழுவாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. கமலேஷ முக்கிய குரு பங்கி வைபவ பிரதிகர்ம சோபியதிராஜ வைபவம் ய இதம் படந்தி கலிகல்மஷாபஹம் இமே விபூதியுகநாயகா த்ருவம். இதி வடுகபூர்ண கிருதம் யதிராஜ வைபவம் சம்பூர்ணம்.
ஸ்ரீயப்பதி தொடக்கமான ஆச்சாரியர்களின் வரிசையின் பெருமைக்கு அலங்காரமாய் விளங்கும் யதிராஜரின் வைபவத்தை விளக்குவதாய் கலியின் குற்றங்களை போக்குவதான இந்நூலை எவர்கள் படிக்கிறார்களோ அவர்கள் உபய விபூதி நாயகராவார்கள் என்பது உறுதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभव जनितानवधिकातिशय प्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे अमावास्यायाम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां पुष्यं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் பூச நட்சத்திரம். செல்வப்பிள்ளை, செல்வநம்பி, ஒன்றான ஸ்ரீபெரும்புதூர் எத்திராஜ ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஒன்றான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா திருநக்ஷத்திரம். வாதீபீகரகுரு பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் நாயனாச்சாரியாருடைய நிகமாந்த மகா தேசிகனுடைய குமாரர் திருவடி தொடர்புடையவர். இவர் திருக்காஞ்சியில் இருக்கையில் ஒரு மாய சந்நியாசி இவரோடு சொற்போருக்கு வந்தார். இம்மாய சந்நியாசியைக் கண்டு எல்லோரும் அஞ்சி நின்றனர். அண்ணன் சிறிதும் அஞ்சாது அவரோடு போரிட்டு வெற்றி கொண்டார். ஆகையால் இவருக்கு பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்று பெயர் உண்டாகியது. ஆடி மாதம் பூச நட்சத்திரத்தில் அவதரித்தவர். பிரதிவாதி பயங்கரம் அண்ணா ஸ்ரீ மணவாள மாமுனிகளை ஆசிரயித்தது. பிற மதத்தவரின் அர்த்தமற்ற வாதங்களுக்கு எதிர்குரல் கொடுத்து விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை நிலைநாட்ட வல்லார் யார் உளர் என்று பெரிய ஜீயர் சிந்தனையுடன் இருந்தார். அவ்வளவில் ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்னும் திருநாமத்தையுடையவராய் எம்பெருமானார் தரிசன விரோதிகளான வாதிகளை ஜெயித்து பிரதிவாதி பயங்கரர் என்னும் விருது பெறும் தகுதியுடையவராய் லௌகீக வைதிகங்களில் இணையற்றவராய் பெருமாள் கோயிலிலே சில நாள் வசித்து திருமலையிலே நித்திய வாசமாக எழுந்தருளியிருக்கிற காலத்தில் அவருக்கு 3 திருக்குமாரர்கள் திரு அவதரித்து அவர்கள் அதிமேதாவிகளாக பிரகாசித்து வந்தனர். அவருடைய தேவிகள் கூரத்து ஆண்டாளோடு ஒத்திருப்பாள் ஒருத்தியாய் ஞானத்தில் விளங்கி வந்தார். இப்படி இருக்கிற பிரதிவாதி பயங்கரம் அண்ணா கூரத்தாழ்வானைப் போல பிராபிய விரோதி என்று ஐஸ்வர்யத்தில் வெறுப்புற்று கைங்கரியமே புருஷார்த்தம் என்று அறுதியிட்டு திருவேங்கடமுடையானுக்கு ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமைகள் செய்து வந்தார். அவருடைய கைங்கரியங்களை திருமலை தோழப்பர் உகந்து அருளினார். அவரை திருமஞ்சன கைங்கரியத்தில் நியமிக்க விரும்பினார்.
அந்யத் பூர்ணாதபாம் கும்பாத் அந்யத் பாதாவனே ஜனாத் அந்யத் குஷல சம்பிரஷ்னாத் ந சேச்சதி ஜனார்தனஹ. ஒரு பூர்ண கும்பத்தை காட்டிலும் வேறு ஒன்றையோ, திருவடி விளக்குவதை காட்டிலும் வேறு ஒன்றையோ, நலம் வினவுவதை காட்டிலும் வேறு ஒன்றையோ கண்ணன் எதிர்பார்க்க மாட்டான் என்று விதுரர் திருதராஷ்டிரனிடம் கூறுகிறார். ஜனார்தனானாகிய கண்ணபிரான் பூர்ண கும்பமோ திருவடி விளக்குதலோ குசல பிரஷ்னமோ இவற்றில் ஒன்றைத் தவிர வேறு ஒன்றையும் ஆசைப்பட மாட்டான் என்று கூறிக்கொண்டே வெள்ளிக்குடத்தை கையிலே கொடுத்து ஆகாச கங்கையிலிருந்து திருமஞ்சனம் கொண்டு வந்து பூர்ணமாக ஏலா லவங்க குசுமாதிகளாலே பரிமளமூட்டி நீரே எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து வாரும் என்று நியமித்தார். அண்ணா நாயந்தே நாயந்தே என்று அங்கீகரித்து கொண்டே குடத்தை வாங்கிக் கொண்டு மிகவும் மகிழ்ச்சி கொண்டவராய், இவ்வளவாகிலும் கைங்கரியம் கிடைத்து சேஷத்துவம் சித்திக்க பெற்றதே என்று நித்தியம் அந்த திருமஞ்சன கைங்கரியம் செய்து வந்தார். ஒரு நாள் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் திருவரங்க மாநகரிலிருந்து திருமலை அப்பனை சேவிக்க வந்து நின்றார். அண்ணா அவரை சேவிக்க பண்ணி வைத்து தீர்த்த பிரசாதங்கள் அளிக்கச் செய்து அவருக்கு தாமும் சத்காரங்கள் செய்து அன்று முழுதும் அவரை தம் அருகில் வைத்துக்கொண்டு கோயில் விருத்தாந்தங்களை பெரிய பெருமாள் அமுது செய்கிற வரிசைகளையும் உற்சவங்களையும் பெரிய ஜீயருடைய இணையில்லாத வைபவத்தையும் கேட்டுக்கொண்டிருந்து மறுநாள் தாம் திருமஞ்சனத்துக்கு எழுந்தருளுகிற போது அவரையும் கூட்டிக் கொண்டு மணவாள மாமுனியினுடைய அன்றாட அனுஷ்டானங்களையும் அதி அற்புதமான வைபவங்களையும் சொல்லும் என்று அதே சித்தத்துடன் திருமஞ்சனம் கொண்டு வந்து ஏலாலவங்க கற்பூராதிகளை பரிமாறுவதற்காக திருத்த அப்போது ஒரு ஏகாங்கி ஓடி வந்து குடத்தை எடுத்துக்கொண்டு திருவாராதன சமயத்துக்கு உதவ வேணும் என்று கொண்டு போனார். திருமஞ்சன திரவியங்கள் இன்னும் பரிமாறவில்லையே என்ன, அதை அவர் கேளாமல் கொண்டு போய் சமர்ப்பிக்க எப்போதும் போல் திருவாராதனம் கொண்டருள அண்ணா அபராதம் வந்ததே என்று ஏலாதிகளை வட்டிலிலே கொண்டு நிற்க அர்ச்சகர் பரவசராகி இத்தனை நாட்களை காட்டிலும் பரிமள திரவியங்கள் விஞ்சி திருமஞ்சன வாசனை மிகுந்து இருக்கிறதே என்றதும் அண்ணா பாவஜராகையாலே இது வெறுமனன்று உகப்பு விஞ்சி இருக்கிறது. இதற்கு காரணம் இன்று பெரிய ஜீயருடைய வைபவ ஸ்ரவணமே ஆக வேணும் என்று எண்ணி அந்த ஸ்ரீ வைஷ்ணவரை அழைத்து, நீர் ஸ்ரீ மணவாள மாமுனி வைபவமான ஐதீகங்களை அருளிச் செய்ய அடியேன் கேட்டபடியால் கைமேல் பலன் கூடியது. அப்பன் திருவுள்ளம் மகிழ்ச்சியோடு இருக்கிறார். உடனே மணவாள மாமுனியை சேவிக்க வேணும் என்றதும் திருமலை அப்பனும் சத்கரித்து விடை கொடுத்து அனுப்பி அருளினார்.
பயண வழிகளில் எங்கும் தங்காது மிக விரைவாக கோயில் மாநகரை அடைந்து விட்டார். திவ்யமான திருவரங்கம் திருப்பதியை வைத்த கண் வாங்காது சேவித்தார். திருக்காவேரியில் மகிழ்ச்சியுடன் நீராடினார். 12 திருமண் காப்புகளையும் பிரகாசமாக தரித்து கொண்டார். சந்தியாவந்தனாதி நித்திய கர்மானுஷ்டானங்களையும் முடித்து கொண்டார். நேராக ஸ்ரீ ரங்கநாராயண ஜீயர் மடத்துக்கு எழுந்தருளினார். அப்போது ஸ்ரீ ரங்கராஜ நாராயண ஜீயர் 10வது பட்டத்தில் அலங்கரித்தார். ஸ்ரீ ரங்கநாராயண ஜீயரை புருஷகாரமாக கொண்டு பெரிய பெருமாளை மங்களாசாசனம் பண்ணி கோயிலுக்கு எழுந்தருளினார். சேவாக்கிரமத்தில் சந்நிதிகளுக்கு சென்று வணங்கினார். அந்த சந்தர்ப்பத்தில் கோயிலினுள் சித்திர மண்டபத்தில் பெரிய ஜீயர் கோஷ்டியாக எழுந்தருளி இருப்பதை சேவித்தார். பெரிய ஜீயர் அப்பொழுது ஒன்றும் தேவும் திருவாய்மொழியின் பிரவேசத்தை விரித்து உபன்யசித்து கொண்டிருந்தார். அந்த கோஷ்டியை கண்ணுற்றதும் மகிழ்ச்சி பொங்க அண்ணா தண்டன் சமர்ப்பித்து நின்றார். பெரியஜீயர் தமது திருக்கண்களால் அவரை குளிர நோக்கினார். வாரீர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா என்று தம் இனிய குரலால் அவரை அழைத்து குசலம் விசாரித்து, இத்தனை நாட்களுக்கு பிறகாவது உம்மை இன்று சேவிக்க பெற்றேன் என்று அவரை தழுவிக்கொண்டு அவரையும் அருகில் அமரச் செய்து காலக்ஷேபம் தொடர்ந்து நடத்தி 4வது பாசுரத்தில் நிறுத்தினார். அவ்வளவில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, இப்படி ஆழ்வார் பரத்வ நிர்ணயம் பண்ணி அருளிச் செய்த விஷயங்களை தேவரீர் திருவடிகளிலே சம்பந்தம் உண்டானால் அல்லது யாருக்கும் அறிந்து கொள்ள முடியாது என்று போற்றினார். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அவருடைய திருக்கைகளை பிடித்துக்கொண்டு பெரிய பெருமாளை திருவடி தொழச் சென்றார். பெருமாளும் தீர்த்தம் ஸ்ரீ சடகோபன் முதலான சிறப்புகளை செய்து கௌரவித்தார். அப்போது பெரிய பெருமாள் அர்ச்சகரிடம் ஆவேசித்து அவர் முகமாக, வாரீர் பிரதிவாதி பயங்கராச்சாரியரே, திருமலையிலே மிக்க ஆதரத்துடன் திருமஞ்சன கைங்கரியம் பண்ணினீரே. ஒரு நாள் திருமஞ்சனம் கொண்டு வரும்பொழுது நம் அழகிய மணவாள மாமுனியின் வைபவம் கேட்டு கொண்டு வர அதனாலேயே தீர்த்தம் சுத்தியும் பரிமளத்தின் மிகுதியையும் பெற்றது. நாம் உகந்தபடியே நினைத்து வந்தீரன்றோ, உமக்கு விலக்ஷண சம்பந்தம் தருகிறோம் என்று பெரியஜீயர் திருக்கையிலே அண்ணாவை ஒப்படைத்து அருளினார். பெரியஜீயர் அண்ணாவை அழைத்து கொண்டு மடத்திற்கு எழுந்தருளினார். பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவின் மனத்தில் பெரியஜீயரின் உபன்யாசம் ஆழ் பதிந்து ஒலித்து கொண்டிருந்தது. திருவாய்மொழியிலும் அருளிச் செயலிலும் தவிர சம்ஸ்கிருத சாஸ்திரங்களில் இவருக்கு பரிச்சயம் இல்லை என்று கேள்விப்பட்டிருந்தோம். இவர் உபய வேதாந்தத்திலும் அதி நிபுணராயிருப்பதை இன்று தெரிந்து கொண்டோம் என்று சிந்தித்தார்.
அடியேனை ஆட்கொண்டு அருள் பாலிக்க வேண்டும் என்று மனமிரங்கும்படி பிரார்த்தித்தார். ஜீயர் அவரை பார்த்து, நீர் பிரதிவாதி பயங்கரர், நாம் சாது, எப்படி சேருவது என்று கேட்டார். உடனே அண்ணாவும் ஜீயரிடம் மிகவும் பணிவு தோன்றச் சொன்னார். பிரசித்த பரகோஷ்டீஷு பிரதிவாதி பயங்கரஹ ஸ்ரீவைஷ்ணவானாம் கோஷ்டீஷு தத்தாச இதி விஸ்ருதஹ என்று அடியேனுக்கு இரண்டு புகழ் உண்டு என்று பணிவோடு விண்ணப்பித்தார். பெரிய ஜீயரும் அவர் திருவுள்ளத்தை அறிந்து மிகவும் பூரிப்பு அடைந்தார். அடுத்த க்ஷணமே அவருக்கு பஞ்ச சம்ஸ்காரங்களையும் பிரசாதித்து பலர் அடியார் முன்பு பாராட்டி அருளினார். அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்று திருப்பாணாழ்வார் சொல்லியபடி அவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ தாசன் என்று அதுவரை யாருக்கும் சித்திக்காத தாசிய நாமத்தை பிரசாதித்து ததிய சேஷத்துவமே அடியாருக்கு அடிமைப்பட்டிருத்தலே ஆத்மாவுக்கு அடையாளம் என்பதை காட்டி அருளினார். மேலும் அவரிடம் இதர மத நிராகரண பூர்வமாக ஸ்வமத ஸ்தாபனம் பண்ணி ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்தத்தை ரட்சித்து கொண்டு போவீர் என்று நியமித்து அருளினார். இதர மத கோட்பாடுகளை பிரமாணபூர்வமாக விளக்கி விசிஷ்டாத்வைத மதத்தை வேரூன்ற பண்ணி நம் சித்தாந்தத்தை ரட்சித்து வாரும். அண்ணாவும் ஒரு பிறவியிலே இரு பிறவி உண்டானார் போல் மகிழ்ச்சியுடன் உடையவர் திருவடிகளுக்கு கூரத்தாழ்வானைப் போல் அந்தரங்கராய் சகல வியாக்கியான நிர்மாணங்களுக்கும் உஷாத்துணையாய் ஜீயர் திருவடி தாமரைகளில் சேவையே தாரகமாய் வாழ்ந்து கொண்டு ஜீயருக்கு உகப்பாய் பெரிய பெருமாளையும் சேவித்து கொண்டு எழுந்தருளி இருந்தார். அரிய அருளிச்செயற் பொருளையெல்லாம் ஜீயரிடம் கேட்டு ஆதரித்து கொண்டிருந்தார். அண்ணாவுடன் அவருடைய தர்ம பத்னி புத்திரர்களும் மாமுனிகளை ஆசிரயித்தனர். பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவின் சிஷ்யர்களாக விளங்கியவர்கள் அவரது திருக்குமாரர்களான அண்ணனப்பா, அனந்தாச்சாரியர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆகியோர். இவர் செய்தருளின நூல்கள் ஸ்ரீபாஷ்யம், ஸ்ரீமத் பாகவதம், சுபாலோபனிஷத் ஆகியவைகளுக்கு சுருக்கமான விளக்க உரை, பராசர பட்டரின் அஷ்டஸ்லோகி வியாக்கியானம், மணவாள மாமுனிகளின் நியமனப்படி ஸ்ரீ வெங்கடேஷ சுப்ரபாதம் ஸ்தோத்திரம் பிரபத்தி மங்களம் ஆகியன. வரவரமுனி சுப்ரபாதம், வரவரமுனி சதகம், வரவரமுனி மங்களம், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வாழி திருநாமம் மற்றும் பல ஸ்லோகங்கள், துதி நூல்கள்.
வேதாந்த தேசிக கடாட்ச விருத்த போதம் காந்தோபயந்த்ருயமின கருணைக பாத்திரம் வத்சான்வவாய மனவத்ய குணை ருபேதம் பக்த்யா பஜாமி பரவாதி பயங்கரார்யம். வேதாந்த தேசிகனின் கடாட்சத்தாலே விரிவடைந்த அறிவையுடையவராய் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் கருணைக்கு ஒரே பாத்திரமாயிருப்பவராய் ஸ்ரீவத்ச கோத்திரத்தில் உதித்தவராய் குற்றமற்ற குணங்களை உடையவரான பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவை பக்தியுடன் ஆசிரயிக்கிறேன் என்பது இவருக்கு அமைந்த தனியன். வாழி திருநாமம். மண்ணு புகழ் மணவாள முனிக்கண்பன் வாழியே, மாறன் சடகோபன் மொழி வழுவாதான் வாழியே, அன்றையிலும் அடைந்தவர் பால் அருளுடையோன் வாழியே, அடை உடனே வேதாந்தம் அறிந்துரைத்தான் வாழியே, என்னையுந்தன் நின்னருளால் எடுத்தளித்தான் வாழியே, இரண்டுலகும் தன் புகழை ஏத்துமவன் வாழியே, பண்ணுகலை ஆழ்வார்கள் பதமுடையோன் வாழியே, பரவாதி பயங்கரனார் படியிலென்றும் வாழியே. நாள்பாட்டு. எத்திசையும் புகழோங்கி வளர்ந்திட வந்து பிறந்திடு நாள், ஏரணி கீர்த்தி எம்பெருமானார்த்தம் தரிசனமேய்ந்திடு நாள், பத்தி விரத்திகள் பாங்கினிலோங்கிட பாரினையுய்த்திடு நாள், பாவனமாகிய பரம பதந்தனி வாசல் திறந்திடு நாள், முத்தி தரும் நகரேழினில் சீரிய கட்சி விளங்கிடு நாள், முன்னவரருளிய மொழிகள் விளங்கிட வீறு பெருத்திடு நாள், ஒத்தமுடும்பை குலத்திலோர் சீரிய வாதி பயங்கரனார் உலகில் உதித்திடு நாள், திருவாடியில் புஷ்யமெனும் நாளே. மாலை புனை தோளான் மணவாள மாமுனிவன் கோலம் மறவாத கொண்டலே, பாலமுதம் என்னும் பரவாதி பயங்கர மன்னனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. அச்சித் இயல். அச்சித் என்பது யாது? ஞானசூன்யமாய் விகாரங்களுக்கு இருப்பிடமாய் இருக்கும் பிரகிருதியாம். அச்சித் எத்தனை வகைப்படும்? சுத்த சத்வம், மிஸ்ர சத்வம், சத்வ சூன்யம் என மூன்று வகைப்படும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.